இந்நாள் நன்னாளாகட்டும். அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, வருகின்ற நாட்களில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது, கிரக அமைப்புகள் எப்படி அமைஞ்சிருக்குது, அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய நற்பலன்கள் என்ன, நட்சத்திர பலன்கள் எப்படி அமைஞ்சிருக்குது என்பதை பற்றிய தகவல்களை விரிவாக பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கருங்காலி மாலையை பற்றி தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாதுங்க. கருங்காலி மாலையை இன்றைக்கி நிறைய பேர் பயன்படுத்திட்டு வராங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கழுத்தில் அணியக்கூடிய மாலையாகவும் பயன்படுத்திட்டு வராங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கையில் பிரேஸ்லெட்டாகவும் பயன்படுத்திட்டு வராங்க. ஜப மாலையாகவும் பயன்படுத்திட்டு வராங்க. உங்களுக்கும் கருங்காலி மாலை வேணும் அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கிறேன். இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். நீங்கள் 12 ராசியில் எந்த ராசிக்காரர் என்பதையும் உங்களோட நட்சத்திரம் என்ன என்பதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த விருச்சிக ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா இவங்களோட பழகிறது கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்கும். இவங்க பார்த்தீங்கன்னா குழப்பமான ஒரு மனநிலையோடு நடந்து கொள்ளக்கூடியவங்க. அதே போல் ஆழமாகவும் தீவிரமாகவும் யோசிக்கக்கூடியவங்க, மற்றவங்களையும் நேசிக்கக்கூடியவங்க. அவர்களுடைய நேர்மையை சந்தேகமே பட தேவையில்லைங்க. விருச்சிக ராசிக்காரங்க அதிகமாக கோபப்படக்கூடியவங்க. அவங்களுடைய வார்த்தை பார்த்தீங்கன்னா தேள் போல சுருக்கு சுருக்குன்னு இருக்குங்க. ராசிக்காரங்களுக்கு நகைச்சுவை உணர்வு அதிகங்க. இவங்க பார்த்தீங்கன்னா இவங்களுடைய மனசில் எதையுமே ஒளிவு மறைவில்லாத பேசக்கூடியவங்க. அதனால் கூட சில இடத்துல கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலைகள் இவங்களுக்கு உருவாகுங்க. இந்த ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா அதிக அறிவோடும் நகைச்சுவை உணர்வும் புத்திசாலித்தனமும் கொண்டவங்களாக இருப்பாங்க. அதோடு சேர்ந்து நேர்மையோடு இவங்களுடைய பேச்சு வழிபடும் போது பார்த்திங்கன்னா அது காமெடியாக இருக்குங்க. விருச்சிக ராசிக்காரங்க நம்பிக்கை பெறுவது ரொம்பவே கஷ்டங்க. இருந்தாலும் இவங்களிடம் நம்ம பேசுவதை அவங்க யாரிடமே பகிர்ந்து கொள்ள மாட்டாங்க. அது ரகசியமாகவே இருக்குங்க. ஆனால் நல்ல விசாரணை திறன்கள் இருப்பதனால இவர்களிடமிருந்து ரகசியங்களை மறைப்பது கொஞ்சம் கஷ்டந்தாங்க. இந்த ராசிக்காரங்க பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக தனிமையை விரும்பக்கூடியவங்க அப்படின்னும் சொல்லலாங்க. அதே போல் இவங்க பார்த்தீங்கன்னா மற்றவங்க தேவையற்ற பேசுவதை விரும்பவே மாட்டாங்க. இவங்களுக்கு பிடித்த விஷயங்களை தேடி தேடி செய்யக்கூடியவங்க. அதே போல் பேசக்கூடியவங்க. இவங்களுக்கு ஒரு விஷயம் பிடிச்சிருச்சு அப்படின்னா அதை தேடி எப்படியாவது ஏதாவது ஒரு வழியில் கண்டுபிடிக்கக்கூடிய திறமை கொண்டவங்க. இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வருகின்ற நாட்களில் கிரக அமைப்புகள் எப்படி அமைஞ்சிருக்குது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ராசியில் செவ்வாய் சுகஸ்தானத்தில், சனி ராகு பாக்கியஸ்தானத்தில், குரு தொழில் ஸ்தானத்தில், கேது லாபஸ்தானத்தில், சுக்கிரன் விரயஸ்தானத்தில், சூரியன் புதன் என கிரக அமைப்புகளானது அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ராசிக்காரங்களுக்கு வருகின்ற நாட்களில் எப்படிப்பட்ட நற்பலன்கள் அமையப்போகுது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இந்த வரக்கூடிய காலகட்டம் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய அறிவுத்திறனானது அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாகுங்க. இவங்களுடைய பேச்சு மற்றவங்களை மயக்குவது போல இருக்குங்க.
அதே போல் ருசியான உணவை மட்டும் சாப்பிட்டு மகிழ்வாங்க. மன நிம்மதி ஏற்படக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. சாமர்த்தியமான காரியங்களை செய்து வெற்றி பெறக்கூடிய நேரமாகுங்க. தொழில் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் காணக்கூடிய காலகட்டமாகும். தொழில் வளர்ச்சிக்காக சில திட்டங்களை செயல்படுத்த முடிவெடுப்பாங்க. பணவரத்தானது திருப்திகரமாக இருக்குங்க. வியாபார ஸ்தலத்திற்காக புதிதாக இடம் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் அமையுங்க. உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு இவங்களுடைய செயல்திறமையை அதிகரிக்கக்கூடிய நேரமாகுங்க. பயணங்கள் செல்ல நேரிடலாம். பணி நிமித்தமாக அலைய வேண்டிய சூழ்நிலைகளும் உருவாகுங்க. குடும்பத்தில் நிம்மதி ஏற்படக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. உறவினர்கள் வருகையானது அதிகரிக்குங்க. கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் அனைத்துமே குறைந்து அன்பு கைகூடக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குது. உங்களுடைய பிள்ளைகள் மூலமாக உங்களுக்கு மன மகிழ்ச்சியானது ஏற்படுங்க. குடும்ப வருமானமானது அதிகரிக்கக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குது. வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. உறவினர்கள் நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு ஆதாயம் கிடைக்குங்க. இந்த விருச்சக ராசியில் பிறந்த பெண்களுக்கு அறிவுத்திறனானது அதிகரிக்கக்கூடிய நேரமாகுங்க. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் புத்திசாலித்தனத்தோடு நடந்து கொள்வீங்க. சாமர்த்தியமான பேச்சு திறமையால் உங்களுடைய காரியங்களை நீங்கள் வெற்றியடைய செய்வீங்க. இனிமையான வார்த்தைகளால் சிக்கலான பிரச்சனைகளை கூட நீங்கள் சுலபமாக தீர்ப்பீங்க. காவல்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு கௌரவமானது உயரக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. விரும்பிய பதவியானது உங்களுக்கு கிடைக்கும். வழக்கு விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமான பலனை கொடுக்குங்க. கைவிட்டு போன பொருட்கள் அனைத்துமே மீண்டும் உங்களுடைய கைக்கு வந்து சேரக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குது. அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு உங்களுடைய தீவிர முயற்சியால் புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. உங்களுடைய திறமை அதிகரிக்கக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குது. அதற்கான புகழும் பாராட்டும் உங்களுக்கு கைமேல் கிடைக்குங்க. இந்த ராசியில் பிறந்த மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றம் காணக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. எதிர்காலத்தில் கருத்தில் கொண்டு சில திட்டங்களை ஆலோசித்து செயல்படுத்துவது ரொம்பவே நல்லது. விருச்சக ராசிக்காரங்களுக்கு நட்சத்திர பலன்கள் எப்படி அமைஞ்சிருக்குது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. விசாகம் 4ஆம் பாதத்தில் பிறந்த நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா வருகின்ற நாட்களில் நீங்கள் எந்த ஒரு வேலை எடுத்தாலும் சரிங்க, அந்த வேலையானது வெற்றியில் தாங்க போய் முடியும். அதே போல் உங்களுடைய வருமானமானது அதிகரிக்குங்க. நீங்கள் செஞ்சுட்டு வரக்கூடிய தொழிலில் நல்ல முன்னேற்றம் காணக்கூடிய காலகட்டமாகும். நீங்கள் எந்த ஒரு விஷயத்துக்காக முயற்சி செஞ்சாலும் சரிங்க, அந்த முயற்சியில் உங்களுக்கு வெற்றி கிடைக்குங்க. அதே போல் வீடு வாகனம் வாங்க நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. அந்த வீடு வாகனம் வாங்கக்கூடிய யோகமானது உங்களுக்கு உண்டாகக்கூடிய காலகட்டமாகுங்க. இந்த நேரத்தில் உங்களுடைய வருமானம் உயருங்க. தொழில் வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகள் அனைத்துமே விலகக்கூடிய நேரமாகுங்க. வாடகை இடத்துல இருந்து செய்து வந்த தொழிலை சொந்த இடத்துக்கு மாற்றக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபமானது உங்களுக்கு கிடைக்குங்க. பணியாளர்களுக்கு ஏற்பட்ட நெருக்கடியானது விலகும். உங்களுடைய விருப்பங்கள் அனைத்துமே நிறைவேறக்கூடிய நேரமாகுங்க. கஷ்டம் நஷ்டங்கள் என்ற நிலையிலிருந்து உங்களை விடுவிக்கக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குது. கையில் பணப்புழக்கமானது அதிகரிக்குங்க. குடும்பத்தில் நிம்மதியான நிலை ஏற்படுங்க. கணவன் மனைவிக்கு இருந்த பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து ஒற்றுமை மேலோங்குங்க. எதிர்பார்த்த பணமானது உங்கள் கைக்கு வரக்கூடிய நேரமாகும். நீண்ட நாள் கனவு அனைத்துமே நினைவாகக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த விசாகம் 4ஆம் பாதத்தில் பிறந்த மாணவர்கள் படிப்பில் கொஞ்சம் கவனமாக இருப்பது ரொம்பவே நல்லதுங்க. நீங்கள் வீரபத்திரரை வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் நன்மைகள் நடக்குங்க. விருச்சகம் அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இதுவரைக்கும் ஏற்பட்டுட்டு வந்த குழப்பமானது விலகக்கூடிய நேரமாகுங்க. பொருளாதார நிலையானது உயருங்க. புதிய இடம், வீடு, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியானது உங்களுக்கு வெற்றியை கொடுக்குங்க. சில பேர் பார்த்திங்கன்னா புதிய வீட்டில் குடியேறுவதற்கான காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. பொன் பொருள் சேர்க்கையானது அதிகரிக்குங்க. தொழிலில் ஏற்பட்ட தடைகள் அனைத்துமே விலகும். நஷ்டத்தில் இருந்து வந்த தொழிலானது நல்ல முன்னேற்றம் காணக்கூடிய காலகட்டமாகுங்க. மேலுமே நீங்கள் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய தொழிலில் இது வரைக்கும் இருந்துட்டு வந்த எதிர்ப்புகள் அனைத்துமே விலகக்கூடிய நேரமாகுங்க. உங்களுடைய உடல் நிலை பிரச்சனையானது சரியாகக்கூடிய நேரமாகுங்க. வம்பு வழக்குகள் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்குங்க. மேலுமே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எந்த ஒரு புதிய முயற்சி செஞ்சாலும் சரிங்க, அந்த முயற்சியில் நீங்கள் கொஞ்சம் இந்த நேரத்தில் கவனமாக இருக்க வேணுங்க. கொடுக்கல் வாங்கல் விவகாரத்தில் கொஞ்சம் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேணும். வியாபாரம் சம்மந்தப்பட்ட ஒப்பந்தம், கடன் பத்திரங்களை கையெழுத்து போடுவதற்கு முன்னாடி ஒரு தடவைக்கு 2 தடவை நல்லா படித்து பாருங்கள். நல்லா யோசித்து முடிவெடுப்பது ரொம்பவே நல்லதுங்க. விவசாயம், மருத்துவம், ரியல் எஸ்டேட், கெமிக்கல், சமையல் எண்ணெய், வாட்டர் தொழில் சிறப்பாக இருக்குங்க. இந்த நட்சத்திரத்தில் பிறந்த மாணவர்களுக்கு கொஞ்சம் படிப்பில் அக்கறை காட்டுவது ரொம்பவே நல்லதுங்க. சிலருக்கு உழைப்பின் காரணமாக உடல்நிலையில் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படலாம். கொஞ்சம் கவனமாக இருக்க வேணும். நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் கிருஷ்ணரை வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா இது வரைக்கும் இருந்துட்டு வந்த சங்கடங்கள் அனைத்துமே விலகுங்க. உங்களுக்கு நன்மை அதிகரிக்கும். விருச்சக ராசி கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான நட்சத்திர பலன் அமைஞ்சிருக்குது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. புதன் விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் பல வகையில் உங்களுக்கு செலவானது அதிகரிக்குங்க. உங்களை உயர்த்தி கொள்வதற்கு நீங்கள் உங்களுடைய செல்வாக்கை வெளிக்காட்டுவதற்கும் நீங்கள் தாராளமாக செலவு செய்ய வேண்டிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. சில பேர் பார்த்திங்கன்னா புதிய இடம், வீடு வாங்கக்கூடிய யோகமானது அமைஞ்சிருக்குதுங்க. வியாபாரம் தொழில் செஞ்சுட்டு வரக்கூடியவங்களுக்கு அதிகபட்ச முதலீடு செய்து அதற்கேற்ப லாபம் இல்லை என வருந்தக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. ஃபைனான்ஸ் தொழிலில் செஞ்சுட்டு வரக்கூடியவங்களுக்கு வசூலில் தடை ஏற்படலாங்க. கொஞ்சம் கவனமாக இருக்க வேணும். சிலர் பார்த்திங்கன்னா கடனுக்கு ஆடம்பர பொருட்களை வாங்கி தவணை கட்ட முடியாமல் திணறக்கூடிய சூழ்நிலைகளை உருவாகுங்க. இந்த நேரத்தில் கடன் பிரச்சனைகளை சிக்குவதை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. தொழில் வியாபாரத்தில் இந்த நேரத்தில் நீங்கள் கொஞ்சம் அக்கறையாக செயல்படுவது நல்லது. அரசு வழி முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்குங்க. புதிய தொழிலை தொடங்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே வெற்றியில் முடியக்கூடிய காலகட்டமாகுங்க. வேலைக்காக முயற்சி செஞ்சுட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு எதிர்பார்த்த வேலைகள் கிடைக்கக்கூடிய நேரமாகும். வேலை பார்க்கக்கூடிய இடத்துல திறமைக்கேற்ற உயர்வானது கிடைக்குங்க. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படலாங்க. அதனால் நீங்கள் கொஞ்சம் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது.
அரசியல்வாதிங்களுக்கு வரக்கின்ற நாட்கள் பார்த்திங்கன்னா யோகமான நாட்களாக அமைஞ்சிருக்குதுங்க. தலைமை இடத்துல நல்ல பெயர்கள் கிடைக்கும். எதிர்பார்த்த பொறுப்புகள், பதவிகள் சில பேருக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. கையில் எடுத்து வேலையை சக்ஸஸ்ஃபுல்லாக செஞ்சு முடிக்கக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகுங்க. தம்பதிகளுக்குள்ள ஒற்றுமையானது ஏற்படுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய குல தெய்வத்துடைய பெயரையும் இஷ்ட தெய்வத்துடைய பெயரையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.